ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான குழம்பு வெரைட்டிஸ் தான் பார்க்க போறேங்க. சாதத்தோட, சப்பாத்தியோட, இட்லி தோசையோட எல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்பவே டேஸ்டியான குழம்பு வெரைட்டிஸ் மூணுன்னா பார்க்க போறோம். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டா இருக்கும். தட்டைப்பயிர் கத்திரிக்காய் போட்டு சூப்பரான ஒரு குழம்பும், முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாம் போட்டு ஒரு கார குழம்பும், அதோடவே கருப்பு சுண்டல் வச்சு சூப்பரான ஒரு குழம்பும் பார்க்க போறோம். ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். இப்போ இந்த குழம்பு வெரைட்டிஸ் எல்லாம் எப்படி செய்யறதுன்னு இப்ப பார்க்கலாங்க. இந்த சுண்டல் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்ப இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. குழம்பு செய்யறதுக்கு நான் ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு கருப்பு சுண்டலை எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேங்க. சுண்டல் நல்லா ஊறி இருக்கு. ஊறி வந்த சுண்டலை குக்கருக்கு மாத்திக்கலாம். சுண்டல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. மூடி போட்டு நாலுல இருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சுண்டல் நல்லா சாஃப்டா வந்துரும். சுண்டல் குழம்புக்கு நம்ம மசாலா வறுத்து அரைக்கணும். அதுக்காக பேன்ல ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு கையளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்க பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. ஏழு எட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்டா இருக்குங்க. இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ஏத்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு வரமிளகா ஆட் பண்ணிருக்கேன். இந்த மிளகாயோட காரம் கொஞ்சம் அதிகமா இருக்கும், அதனால நான் அஞ்சு சேர்த்திருக்கேன். நீங்க காரம் கம்மியா இருக்கிற மிளகா சேர்த்துற மாதிரி இருந்தா ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. மிளகாவை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்ப வெங்காயம் நம்ம சேர்த்திருக்கிற பொருள் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இதோடவே கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காயையும் சேர்த்து மீடியம் ஃபிளேம்ல நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காயோட ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா நிறம் மாறி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, தேங்காய் நல்லா வதக்கிட்டேன். இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளவுதான். நம்ம வறுத்து வச்சிருக்கிற மசால் பொருள் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். சூடா இருக்கும் போதே அரைச்சிருங்க. அப்பதான் நம்ம சேர்த்துருக்கிற மல்லி விதையெல்லாம் நல்லா நைஸா அரைப்படும். பாருங்க, நம்ம மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். இப்ப குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். அதே கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். அரை பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே மூணு கத்திரிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். ரெண்டு உருளைக்கிழங்க நீல வாக்குல அரிஞ்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு செகண்ட் மீடியம் ஃபிளேம்லயே கத்திரிக்காய் உருளைக்கிழங்க நல்லா வதக்கி விடுங்க. இப்ப நல்லா வதக்கிட்டேன். இதோடவே நம்ம அரைச்சு வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
மசாலா பேஸ்டையும் சேர்த்து நல்லா ஒரு செகண்ட் கலந்து விடுங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்க, மசாலா பேஸ்ட்டை சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே மிக்சி ஜாரை அலசி அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம சுண்டல் சேர்க்கும் போது சுண்டல் வேக வச்ச தண்ணியையும் சேர்ப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே நம்ம வெந்து வந்த சுண்டலையும் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கினேன். சுண்டல் வேக வச்ச தண்ணியோடவே சேர்த்துக்கிறேன். அப்பதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க. இப்ப பாருங்க, நான் ஒரு பத்து நிமிஷம் போல மீடியம் ஃப்ளேம்லயே விட்டுருந்தேன். நம்மளோட சுண்டல் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ்வை அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான சுண்டல் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் செமையா இருக்கும். டேஸ்டியான இந்த தட்டைப்பயிர் குழம்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குக்கர்ல நூறு கிராம் அளவு தட்டைப்பயிர் ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா ட்ரையா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா வறுத்துக்கோங்க. தட்டைப்பயிரோட நிறமெல்லாம் நல்லா மாறி வந்துருச்சு. இந்த அளவுக்கு தட்டைப்பயிரை வறுத்துட்டேன். இதை அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த கப்ல தட்டைப்பயிர் அளந்தமோ அதே கப்ல மூணு கப் அளவு தண்ணி சேர்த்திருக்கேங்க. குக்கர் மூடி போட்டு ரெண்டுல இருந்து மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். ரொம்ப குலைவா வேக வைக்க வேண்டாம். தட்டைப்பயிர் வெந்து வரக்குள்ள தேங்காய் பேஸ்ட் அரைச்சுக்கலாம். சட்டியில ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்திருக்கேன். பத்துல இருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். இதோடவே அரைக்கப் அளவு தேங்காவை துருவி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். தேங்காவோட ஈரத்தன்மையெல்லாம் போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வாசமும் வர ஆரம்பிக்கும். இப்ப பாருங்க, தேங்காவை நல்லா இந்த அளவுக்கு வதக்கிட்டேன். இப்ப நம்ம வதக்கி வச்சிருக்கிற தேங்காய், வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாம். பாருங்க, தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துட்டேன். இருக்கட்டும். இப்ப நம்ம வேக போட்டிருந்த தட்டைப்பயிரும் பாத்தீங்கன்னா நான் மூணு விசில் விட்டு இறக்கிட்டேங்க. நல்லா சாஃப்டா வந்திருக்கு பாருங்க. இருக்கட்டும். கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா பிரவுன் கலர் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இதோட ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை நல்லா பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். நீங்க வேணும்னா அரைச்சு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாவே சாஃப்ட் ஆயிடும். பாருங்க, தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு.
இதோடவே ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய்க்கு பதிலா நீங்க சொரக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே ரெண்டரை டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். மூடி வச்சிருவோம். காய் நல்லா வெந்து வரட்டும். பாருங்க, ஒரு மூணு செகண்ட் அப்படியே மூடி வச்சிருந்தேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோடவே நம்ம வேக வச்சு எடுத்திருக்கிற தட்டைப்பயிரை ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை அலசி ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். பாருங்க, நம்ம குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான். இப்ப ஸ்டவ் அணைச்சிடலாம். நல்லா கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி செம்ம டேஸ்டான தட்டைப்பயிர் குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்டியான கார குழம்ப எப்படி செய்யறதுன்னு பாக்கலாங்க. சட்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் குருமிளகு ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சாறு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்க பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனா குழம்புக்கு சின்ன வெங்காயம் அரைச்சு செய்யும் போது இன்னுமே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாங்க. வேர்க்கடலையை சேர்த்து செய்யும் போது ருசியும் சூப்பரா இருக்கும். நம்ம குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸும் கிடைக்குங்க. இப்ப கடலையையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காவோட ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இப்ப பாருங்க, தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம மசால் பொருளை நல்லா வதக்கிட்டோம். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம வறுத்து வச்சிருக்கிற எல்லா பொருளையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. இதோடவே ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் இல்லைன்னா நீங்க குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சுக்கலாங்க. நான் சொல்லியிருக்கிற அளவுகள் நாலுல இருந்து அஞ்சு பேருக்கு சரியா இருக்கும். இப்ப பாருங்க, நம்ம மசாலா ரெடி ஆயிடுச்சு. இருக்கட்டும். அதே சட்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். நான் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிருக்கேன். தேங்காய் எண்ணெயில செய்யும் போது இன்னுமே பிளேவர் சூப்பரா இருக்கும் கார குழம்புக்கு. கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கால் கப் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதிலா நீங்க பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்ப வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இதோடவே ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா சன்னமா நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரம் சாஃப்ட் ஆயிடும். இப்ப பாருங்க, தக்காளி இந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு.
இதோடவே ஒரு உருளைக்கிழங்கு, ரெண்டு முருங்கைக்காய், நாலு கத்திரிக்காவை நான் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் காரக்குழம்புக்கு. நீங்க நாட்டு காய்கறிகள் வேற எது வேணாலும் யூஸ் பண்ணி நீங்க இந்த குழம்பு செய்யலாங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப நம்ம சேர்த்த காயை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. காயை சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு காய் நல்லா வெந்து வர அளவுக்கு அப்படியே விட்டுறலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல வச்சாலே காய் நல்லா வெந்துரும். பாருங்க, காயெல்லாம் நல்லாவே வெந்துருச்சு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். முருங்கைக்காவும் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாங்க. புளி வேண்டாம்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் ஒண்ணு கூட சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்சி ஜார் அலசி ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்திருந்தோம், உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டேங்க. ஹை ஃப்ளேம்லயே ஒரு ரெண்டுல இருந்து மூணு செகண்ட் அப்படியே விட்டுருவோம். குழம்பு நல்லா கொதி வரட்டும். பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்ல அப்படியே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறலாங்க. அவ்வளவுதான், நம்மளோட கம கமன்னு டேஸ்டியான காரக்குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் அணைச்சதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் மேல சேர்த்துக்கலாம். அப்படியே மூடி வச்சிருங்க. ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு அப்படியே சர்வ் பண்ணீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்குங்க. சுட சுட சாதத்தோட இந்த காரக்குழம்பு ஊத்தி அப்பளம் வடம் வச்சு சாப்பிடவே செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்குங்க. புளி ஊத்தாம செஞ்சீங்கன்னா நீங்க இட்லி தோசைக்குமே ஊத்தி சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இந்த காரக்குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.